நீட் தேர்வுகளுக்கு எதிராகவும் இந்தி திணிப்பதற்கு எதிராகவும் கூட்டங்கள் நடைபெறுகிறது இன்று கோவையிலே எனக்கு இந்த நிகழ்ச்சியை தலைமை கழகம் அறிவித்திருக்கிறது அதற்கான நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறேன் அதை பற்றி எந்த கருத்தும் சொல்வதற்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு தான் அதை பற்றி எந்த கருத்தும் சொல்ல முடியும் தமிழக அரசு வந்து முழுவதுமே வந்து மத்திய அரசு இந்த அரசாங்கம் தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்காக எதையும் செய்யறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் என் அரசாங்கமே செயல்படுவதில்லை அதுதான் பெரிய பிரச்சனை அடுத்தது வந்து மத்திய அரசாங்கத்திடமிருந்து தன்னை காப்பாற்றி கொள்வதற்காக அமைச்சர்களும் முதலமைச்சரும் அரசாங்கமுமே அவர்கள் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொண்டு அது தமிழ்நாட்டுக்கு விரோதமான விஷயமாக மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளாத என்ன விஷயமாக இருந்தாலும் அதற்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்கிறது தவிர தன்னை காப்பாற்றிக்கிறதுல இருக்கக்கூடிய ஆர்வம் அவர்களுக்கு மக்களை காப்பாற்றுவதில் இல்லை. பாட திட்ட மருத்துவர்கள் தரம் குறைந்தவர்களாக யாரும் பார்க்கறதில்லை. ஏ வந்து டூரிசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட மெடிக்கல் டூரிசத்துக்கு தமிழ்நாட்டை தேடித்தான் வருகிறார்கள் உலகத்திலிருந்து பல பகுதிகளில் இருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களிலிருந்து இருந்து இங்க தான் வராங்க அதனால இந்த நீட் எக்ஸாமால தான் வந்து தரத்தை உயர்த்த முடியும் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு தவறான விஷயத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள் See,

அதை வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்டு அதில் இன்னும் வந்து என்னென்ன விஷயங்கள் புதிதாக கொண்டு வர முடியும் ஏன்னா பிள்ளைகளுக்கு வந்து கற்றுக்கொள்வதற்கே சுலபமாகவும் அவங்கள வந்து உலக தரத்துக்கு ஏற்ற விதத்திலே மாற்றுவதற்கான விஷயம்தான் வந்து சமச்சீர் கல்வி ஆனால் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு பொறுப்பிற்கு வந்த பிறகு சென்ற முறையும் சரி இந்த முறையும் சரி அவங்க வந்து அந்த கல்வி தரத்தை உயர்த்துவதற்கு எந்த முயற்சிகளும் செய்யவில்லை அதனால நிச்சயமாக சமச்சீர் செய்தால் நிச்ச உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம் நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள் இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சு வருகின்றனர் இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ் இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம் எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும் எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள் எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை ரெட்பிக்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் நம்பர் ட்வெண்ட்டி ஒன் ஃபர்ஸ்ட் மெயின் ரோட் சிஐடி காலனி மயிலாப்பூர் சென்னை ஃபோர் என்ற முகவரிக்கும் அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் தேனா பேங்க் ஆல்வார்பேட் பிரான்ச் அக்கவுண்ட் நம்பர் ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ டபுள் ஒன் ஜீரோ டூ த்ரீ நைன் ஜீரோ த்ரீ என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள் மேலும் வங்கியின் விவரங்கள் ஐஎஃப்எஸ்சி கோட் பிகேடிஎன்ஓ சிக்ஸ் டூ ஜீரோ எயிட் சிக்ஸ் த்ரீ நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும் நன்றி